ஒரு பெண்ணுக்கும் உனக்கு என்ன சம்பந்தம்?
ஒரு பொண்ணை நான் உசுறு குசுரா காதலிச்சேன்.
சரி
வாழ்ந்தால் அவதான், செத்தால் அவதான் அப்படிங்கிற உயிருக்கு உயிரா காதலிச்சேன்.
சரி, காதலிச்சு இப்ப அந்த பொண்ணு எங்க?
எட்டு வருஷமா காதலிச்சேன்.
அது ஆத்தி ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் எட்டு வருஷமா?
என்னுடைய காதல் எட்டு வருஷ காதல்.
ஆ சரி, அது என்ன ஆச்சு?
எட்டு வருஷமா காதலிச்சு வாடி ஓடி போலான்னு கூப்பிட்டேன்.
சரி,
அவ ஒரே வார்த்தை, அந்த பொண்ணைய தான்டா. ஏ சீ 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 சீ, அவளை சீப்பா அண்ணன் போயிட மாட்டேன்டா. டே கேரு, சீப்பா இல்ல, என்னை பொறுத்தவரை எந்த எந்த எங்க எந்த தொழிலும் வச்சுக்கா குடிபடாத கால அண்ணன்.
நல்லா அறி நல்லா அறிவான புத்தி.
உண்மை தெரியுமில்ல, உயிருக்கு உயிரா காதலிச்சேன்.
ஐயோ ஏ போதும், ஒரு லட்சம்லாம் தெரிஞ்சு போச்சு. ஆ
வாடி ஓடி போலான்னு கூப்பிட்டேன்.
சரி, என்ன சொல்லிட்டா?
அவ ஒரே வார்த்தை சொல்லிட்டா, நீ என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன்டா, நான் என் புருஷன் சொல்றதான் கேட்பேங்கிறா.
ஆ ஆ அது முகரைய பாரு மூதேவி. ஏய் ஏ அடுத்த முன்னாடியா கூட்டி போறியா? நீங்க உனக்கெல்லாம் அறிவு இல்லையா?
ஏ எவன்
இது ஏ இதனால நீ குடிக்கிறியா?
உண்மை, எவன் பொண்டாட்டியா இருந்தா எனக்கு என்ன?
ஏய் ஏய் அடுத்த முன்னாடி எப்படா நீ கூட்டி போவ?
காதல் என்பது என்னுடைய உரிமை.
காதல் என்பது உன்னுடைய உரிமை தான் இல்லைன்னு சொல்லலையே.
உண்மை.
அது கல்யாணம் ஆகாத பிள்ளைய நீ பண்ணு.
யாரை வேணா
கல்யாணம் அடுத்த முன்னாடி நீ போய் கட்டி ஊர்ல உதைச்சு கட்டி போடுவாங்கயா.
யாரை வேணா நான் காதல் பண்ணுவேன், இஷ்டம் நீ அம்மா வேணும்னு என்னை காதல் பண்ணு.
ஏய் என்ன யார் என்ன ஒன்னேவா? ஏ அறிவுக்கூட்ட மூதவியோட கொண்டே போட்டுரு பாத்துக்க.
பொதுவா சொன்னேன். அப்போ
யாரை பார்த்து யாரை லவ் பண்ண சொல்ற?
என்னம்மா ஓட்டச்சீட்டில் நண்டு விடமா கொடை கொடங்கிற, அவெல்லாம் பேசாத.
ஆ ஆ அப்புறம் ஆ
என்னைக்குமே சொல்றேன், ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசு.
நீ குடிச்சு இருவாரு, நான் பொம்பளை பிள்ளை, உனக்கு நான் மரியாதை கொடுக்குறேன், நான் இல்லைன்னு சொல்லலை.
பொம்பளை புள்ள ஆ
ஊர்ல மன்னிப்பு கேளு. நீ குடிச்சிட்டு வந்து நாடகத்துக்கு எடுக்க போற, ஊர்ல நீ மன்னிப்பு கேட்கணும். நீ சரியான ஆம்பளைன்னா ஊர்ல மன்னிப்பு கேளு.
சரியா
என் கை இந்த கை வேண்டாம், இந்த கை.
இந்த இந்த கையை கொடுமை. சரியா சொன்னீங்க, சரியா சொன்னீங்க.
ஆமா, ஏன் இந்த கை உங்களுக்கு பிடிக்காத? கழுவுற கை தான் பிடிக்குமா?
ஏம்மா நான் எப்பொழுதுமே நேர் வழியில போறவேன், நேர் வழியில வரவேன்.
ஓய், ஏன் இதுல மட்டும் என் கோணையில போற?
ஏன்னா இந்த விஷயத்துல நான் கரெக்டாக போகணும்.
ஏய் எந்த விஷயத்த சொல்ற?
தப்பா நினைக்காதீங்க.
ஆ
அந்த கையும் அங்கிட்டு இருக்குது, முன்னாடி இருக்கிறதுல தான் நான் செய்வேன். எப்பவுமே நான் பின்னாடி இருக்கிறத செய்ய போறதில்ல.
அண்ணா உன்னை ரொம்ப பாராட்டுரு. ஏன்னா நீ முன்னாடி செய்ய மாட்டே பின்னாடி செய்யு சொல்ற பாரு. அண்ணா சரியான நீ ஆம்பளவே. சரி, எதுக்கு வந்த மன்னிப்பு கேளு ஊர்ல.
ஏம்மா மன்னிப்பு கேட்கணும். ம் கேட்டுறேன். பேரன்பு கொண்ட பொறிகடலே,
ஆ ஏய் பொறிகளை பட்டாணி சுண்டலு அவிச்ச கடலை முகரைய பாரு. மன்னிப்பு கேளு பெரியவர்களே தாய்மார்களே.
ஓ
வா வா.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே தாய்மோர்களே,
ஏய் மன்னிப்பு கேட்கிற ஒழுங்கா மரியாதையா கேளு. வெறும் பெண்களா உட்காந்துருக்காங்க, ஒழுங்கா பேசணும்.
மாற பத்தி மாற பத்தி பேசக்கூடாது.
தாய்மார்களே.
மா மாற பத்தி பேசாத.
ஏய் ஏய் யார் பேசுறது?
பொம்பளை சனம் உட்காந்துருக்காங்க.
நான் பேசுறேனா?
ம் ஏதோ உங்க வீட்டு புள்ள பப்புன்னு காமராஜ நாத கொஞ்சோண்டு குசுட்டேன்.
அடிச்சு காணாம போயிருவேன். ஆ நீதானா? ஏ சீ, அதாயா நாறுது.
ஏய் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டேன், அதான் கொஞ்சம் குடிச்சிட்டேன்.
சீ கன்றாதி தூ. குடிச்சுட்டுன்னு சொல்லியா? கொஞ்சம் குடிச்சு புட்டா.
யாரும் தப்பா நினைக்கக்கூடாது.
ஏன் குடு?
எல்லாரும் உங்க வீட்டு புள்ள பப்பன் காமராஜ மண்ணை தின்னுங்க.
ஆ மண்ணை ஒரு பானை மண்ணை வச்சு அமுக்கி விடுங்க வாயில. மன்னிப்பு, மன்னிச்சிருங்க.
மன்னிச்சுக்குங்க மன்னிச்சுக்குங்க.
என்னைய ம என்னைய பப்புன்கார மன்னிச்சுக்கோங்க. நான் தெரியாம கொஞ்சம் குடிச்சிட்டு வந்துட்டேன்னு சொல்லியா?
என்ன தெரியாம நான் கொஞ்சம் குடிச்சிட்டு வந்துட்டேன், என்னைய மன்னிச்சுடுங்க.
என்னைய மன்னிச்சிருங்க. காலில் கும்பிடு.
நாடகம் சிறப்பா நடக்கும்,
நடக்க நடக்க நடக்கும். இவர் உயிரை கொடுத்தாலும் நாடகம் நடக்க வச்சிருவாரு.
நடத்திடுவேன்.
ஆ
ஆனால் விழா கமிட்டியால கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
என்ன உதவி?
நான் ஓரமாக படுத்துக்கிறேன்.
கட்டு கட்டிங்க வேணுமா?
காலையில் ஒரு அஞ்சரைக்கு கட்டிங்கோட வந்து எழுப்புங்க.
ஆ
நாடகத்தை சிறப்பாக நடத்தி கொடுத்துட்றேன்.
ஏன் அருக்கடை மூதவி கொடுத்து வச்சுக்காவ, கிழிச்சு விட்டு போயிருவேன்.
அடிச்சுனா சப்புன்னு விட்டுருவேன். என்ன சப்பு சப்புன்னு கொடுத்துருவேன்.
என்ன ஏன் ரொம்ப பேசிடுறீங்க?
ஏறு கிடி மிச்சம் நாறு கிடி செத்து போயிடுவேன்.
நான் ஏறிதான் நாரி செத்து போவேன்.
நீயா ஏறுவியா?
நீயா? நீ யாரு? இப்ப ஏறின பாத்து.
நான் ஏறுவேன்.
ஏய் இப்ப ஏறினதை பாத்தியா பாக்கலையா?
ஏம்மா போமா, ஆம்பளைங்க நீட்ட பிறந்தவங்க, பொம்பளை காட்ட பிறந்தவங்க.
என்னது? யாரு? பொம்பளை. பொம்பளை நான் காட்ட வந்தவதையா? நீ இப்போ ஆம்பளை நீட்ட போதான் நீட்டிக்கிட்டு இரு.
போமா, யானை பொம்பளை காட்டணும், ஆம்பளை நீட்டணும், அப்பதான் பொழப்பு ஓட்ட முடியும்.
போயா. என்ன என்னதியா? ஓ அந்த பொழப்ப சொல்றியா? நாங்க என்னைக்குமே காட்டக்கூடிய பெண்கள் தாயா. நான் ஒத்துக்கிறேன்.
காட்டுவீங்க, நல்லா காட்டுவீங்க, நல்லா காட்டுவீங்க.
நம்ம நான் ஒத்துக்கிறேன், நாங்க காட்டுவேன். என்னத்த?
இல்ல முகத்தை காட்டணும், சிரிச்ச முகத்தோட வரணும்.
முகத்தை. ஆ அதை சொல்லு. சிரிச்ச முகமா இருக்கணும்.
நாங்க வந்தோடனே ஆம்பளை வீட்டுக்கு வந்தோடனே நீங்க தூக்கணும், சொம்புல தண்ணியை தூக்கி கொடுக்கணும்.
ஆ என்னத்த? நீ புழு புழுன்னு தான் இருக்கும்.
நாங்க வந்தோடனே கழுவணும், கை காலை கழுவணும்.
ஒன்னு எதுக்கு என்னத்த? அதானே பார்த்து. அப்புறம் ஆ ஆ
ஆம்பளை அப்பதான் சுத்த பத்தமா இருக்கணும். வந்தோடனே நீங்க போடணும் சோறு, அதுக்கப்புறம் நீங்க விரிக்கணும் பாய, அதுக்கப்புறம் போடணும் தளவாணிய, அதுக்கப்புறம் தான் தடவணும்.
என்னத்த? சோறு போடணுமா? என்னத்த? பாய விரிச்சு என்னத்த போடணும்? தலகாணிய. என்னத்த?
எம்மா வெத்தலை பாக்கல அப்படியே
ஆ ஓ அதுக்குன்னு பாய அதுக்குன்னு பாய போட்டு தலகாணிய போட்டு லைட் ஆஃப் பண்ணி உனக்கு அப்புறம் போடணுமா?
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வெத்தலைய போட்டு செவக்க செவக்க நீங்க சொதக்க நாங்க செவக்க மாத்துக்கட்டுல போட போட செவக்கும் பாருங்க.
அப்புறம் தான் வெத்தலைய போடுறேன். நீ போடுவ போடுவ. ஆ ஆ ஆ ஆ என்னது நாக்கா?
நாக்குதே நாக்கும் நல்லா செவக்கும்.
வெத்தலை போட்டால் நாக்கு செவந்தே ஆகும். ஆ புதுசா சொல்றியா நீ?
ஏய் அண்ணா பெரிய ஆள்ரா உண்மையாமே.
ஆ நாக்கு போடுற பெரிய ஆளு.
அது போடாம எந்த வேலையும் நான் செய்யறதில்லடா தம்பி, அந்த வேலை நான் செய்யறதில்ல.
சரி. ஆஹா
ஆனா இருந்தாலுமா குடிகாரன் குடிகாரன்னு பேசுற, என்னைக்குமே குடிகாரன் தான் பெரிய ஆள்,
ஆ ஆ மூத்திரத்தை குடிக்கி ஏன்டா குடிச்ச?
குடிக்க தான் பெரிய ஆள்.
அதை ஏன் குடிச்ச?
குடிச்சவனுக்கு மரியாதையா, படிச்சவனுக்கு இந்த நாட்டுல மரியாதையா?
நான் சொல்றேன் படிச்சவனுக்கு தான் மரியாதை.
இல்ல, குடிச்சவனுக்கு தான் இந்த நாட்டுல மரியாதை.
ஆ எப்படி சொல்றீங்க?
ஓ, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
எப்படி? நான் பத்தாவது படிச்சேன்னு ஊர்ல நான் சொன்னாதான் தெரியும்.
நீங்க பத்தாவது படிச்சு நீங்க சொன்னா தான் தெரியும். என்ன மாதிரி குடிகாரனை பார்த்தாலுமே தெரியும்.
சொன்னாதான் தெரியும். எப்படி?
நீங்க ரோட்ல நடந்து வரீங்க, அங்கிருந்து ஒரு லாரிக்காரன் வரான்.
சரி. ஆ என்ன பண்ணுவான்?
வந்தோன்னு என்ன பண்ணுவேன்? நீங்க ரோட்டை கிராஸ் பண்றீங்க, ரோட்டை அந்த பக்கம் கிராஸ் பண்ணி ஆகணும்.
ஆ ஆ
பஸ் லாரியை பார்க்காம வந்து கிராஸ் பண்ணிடுறீங்க.
சரி.
அப்ப லாரிக்கு என்னமா செய்வான்?
ஆ யார?
அப்படியே வந்து ஒரு அணை அணைப்பான்.
தப்பா நினைக்காதம்மா.
ஆ ஆனா ஆ ஆ
வண்டியை ஒரு அணை அணைப்பேன். அணைக்குமே என்ன சொல்லுவேன், ஏ சாவுக்கிறாக்கி வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா, ஏன் வண்டி தான் கிடைச்சா, ஓரியா செவனோட சப்புன்னு விட்டுட்டா லாரிக்காரன்.
யாரு? ஆ லாரிக்காரன்.
உங்களை அப்படி கேட்பேன்.
ஓ சரி.
இதே நான் வந்தேன்னு வச்சுக்க, அரை கிலோமீட்டருக்கு அங்கிட்டே வண்டி நிறுத்திடுவேன்.
ஆ ஏன் அப்படி?
அண்ணா தலைவரே, என் வண்டி தான் கிடைச்சிச்சா, இப்போதான் வண்டி எஃப்சிக்கு போயிட்டு வந்துச்சு, முப்பது லட்சமும் கடன்.
ஆ ஓ ஆ முப்பது லட்சமா?
ஆமா வண்டி முப்பது லட்சம் தானே.
சே ஓ சரி.
நீ செகண்ட்ஸ்லேயே தான் வண்டியை பாப்பி ஆக்கணும்.
நமக்கு அது கூட வழி இல்லை.
செகண்ட்ஸி வண்டி வேண்டாமா, என்னைக்குமே புதுசாக தான் போகணும்.
ஆ ஆ ஆ சு சுத்தப்பட்டு வராது.
செகண்ட்ஸ் வண்டி வாங்கி ஓட்டணும்னு வச்சுக்க, கண்டையும் போட்டு மிதிச்சிருப்பேன். எப்பொழுதுமே நம்ம தான் ஃபஸ்ட்டு மிதிக்கணும், நம்ம தான் முத முத மிதிக்கணும்.
ஓ சரி சரி, தெரிஞ்சுக்கிட்டா சரி, தெளிவா இருக்கியே.
நம் நம்ம மிதிச்சதுக்கு அப்புறம் நம்ம மிதிச்சதுமே அவனே மிதிச்சிட்டு போறேன், நம்மளுக்கு தேவையில்ல.
ஓ ஆ ஆ சரி.
அண்ணா அது மாதிரி போனேன். என்னைக்குமே புக்கில் நம்ம பேர் தான் ஃபஸ்ட் இருக்கணும்.
வண்டி புக்கு.
வண்டி புக்கில் நம்ம பேர் தான் ஃபஸ்ட் இருக்கணும்.
ஆ அந்த லாரி உன் மேலே இடிச்சுன்னா என்ன சொல்லுவேன்?
ஓ அங்கே நிறுத்திட்டு வந்து அண்ணா முப்பது லட்சமும் கடை அப்படி என்னை ஓரமாக கூட்டிட்டு ஒரு பாலக்கட்டில் உட்கார வச்சு எனக்கு ஒரு கட்டிங்க ஊற்றி கொடுத்துட்டு போவேன்.
என்ன சொல்லுவேன்? ஆ சரி. எதுக்கு?
குடிகாரனுக்கு குடிகாரனுக்கு அந்த இடத்துல மரியாதையா.
சத்தியமா சரி, குடிச்சிருந்த மரியாதை. ரோட்ல போல அலமாட்டில போற எப்படி இருப்பாங்க?
அப்படி சரிம்மா, அது அதெல்லாம் கூட இருக்கட்டும்.
ஆ
ஆம்பளை பெரிய ஆள்னு என்னால் நிரூபிக்க முடியும். எதை வேணாலும் ஆம்பளை பேச முடியும் இந்த மேடையில
ஏன் பொம்பளை? ஏ பொம்பளை அதே மாதிரி பெரிய ஆளு நான் நிரூபிக்க முடியும், உன்னால நிரூபிக்க முடியுமா?
என்னால முடியும்.
சரி காட்டு பாப்போம்.
எப்படின்னா ஆண்மகன் இந்த நாட்டின் தலைவன்.
ஆ ம் ஏ பெண்களை மட்டும் இந்த நாட்டு கண்கள் தாயா?
அப்படி இருக்கட்டும்.
ஆ நான் லாரி ஓட்டுவேன்.
சரி, ஆம்பளை லாரி ஓட்டுவோம். டேய் தம்பி, உள்ள லாரி ஓட்டுமாண்டா?
ஆ ஆமா, நான் பஸ் ஓட்டுவேன்.
ஆம்பளை பஸ் ஓட்டுவான். கை கொடுமா. இந்த கை எப்பொழுதுமே இந்த கை தான் அம்மா கொடுப்பாங்க.
இந்த கை. ஆமா, ரொம்ப குலுக்காத கை, ரொம்ப குலுக்காத.
பரவாயில்ல, நல்ல கையாக தான் இருக்குது.
சொல்லு அடுத்தது. ஏய் என்ன தலைவர்?
நாங்கள் வேன் ஓட்டுவோம், நாங்கள் பைக் ஓட்டுவோம்.
நான் வேன் ஓட்டுவேன். நான் பைக்கில் ஓட்டுவேன்.
பரவாயில்லம்மா. சரி, ஆம்பளை ஓட்டுற லாரி பேர் என்ன?
பரவாயில்ல. ஆம்பளை லாரி,
பொம்பளை ஓட்டுற பஸ் லாரி பேரு?
பொம்பளை பஸ்ஸு. ஆ ஆம்பளை வேணும்.
ஆம்பளை ஓட்டுற வேனு பேர் என்ன? ஏ பிள்ளைக்கு ஆம்பளை வேணுமாண்டா? ஏ நீ டோக்கனை போடு.
ஏய் வேணும் வேணும்.
அண்ணா மைக் செட் ஏறண்ணா, எல்லாரும் கீழே வாங்க. ஆம்பளை வேணுமாய்யா?
நான் ஆம்பளை வேணும்னு சொல்றேன். நான் உங்களை ஆம்பளை வேணும்னு சொல்லலை.
ஆம்பளை வேணுமா? சரிம்மா.
ஆ உப்புமா கிண்ட என்ன வேணும்?
உப்புமா கிண்டுறதுக்கு என்ன வேணும்?
கரண்டி வேணும்.
ரவை வேணும்.
ஏய் அருக்கூட மூதவி, கரண்டி தான் தானே கிண்ட முடியும்.
உப்புமாவுக்கு ரவை வேணும்.
சரி, என்ன
ஆ ரவை ரவையில செய்வீங்களா?
ரவையில போய் எப்படி செய்வாங்க?
ஏன் நாடகத்துக்கு வந்துடுறீங்க?
அறிவு அறிவுங்கிறது இல்லையா செய்யறது?
அது நாடகத்துக்கு வந்து பகலெல்லாம் செய்கிறது, நைட்டில் செய்ய மாட்டாங்க.
ஆஹா ஐயா எப்படி எப்படி செய்வாங்க?
ரவையில நீங்கள் செய்யறதே இல்லை, பகலையில போய் செய்வீங்க. பிள்ளைகளுக்கு லீவ் விடுறது இல்லை, அதனால நீங்களும் செய்யறது இல்லை.
ஆமா செய்ய மாட்டோம்.
அப்படி இருக்கு.
அப்படி அப்படி சரி இருக்குது.
அப்பதான் இருக்கு ஒரு நேரத்துலம்மா. சரி, ஒரு எலுமிச்சாம்பளம் இருக்கு. அந்த எலுமிச்சாம்பளம் ஆம்பளை பழமா பொம்பளை பழமா?
முத வந்து செடியில இருக்கும்.
ஆ
செடியில இருக்கிறப்போ காயா இருக்கும், பச்சையா இருக்கும்.
ஆ ஆ
அது வந்து ஆம்பளை எலுமிச்சம்பழம். அதே மாதிரி அதை புடுங்கி வந்து நம்ம பழுக்க வச்சோம்னா மஞ்சள் ஆயிரும்.
ஆ
அது வந்து பொம்பளை எலுமிச்சம்பழம்.
அது கிடையாது, அது எப்பொழுதுமே ஆம்பளை பழம் தான்.
அப்புறம் ஏ எப்படி சொல்ற?
நான் கரெக்டாக இந்த இடத்த சொல்றேன், அது எப்பொழுதுமே ஆம்பளை பழம் தான்.
மஞ்சளா இருந்தா பெண்ணு பழம் தானே? எப்படியா சொல்ற நீ?
இப்போ எலுமிச்சம்பழம் ஒன்று இருக்கு, அதை ரெண்டா அரிஞ்சிடுறோம், புழிஞ்சா என்ன வரும்?
இருக்குது. சரி, புளிஞ்சா தண்ணி வரும், சாறு ரெண்டு ஒண்ணுதான்.
சாறு வரும். சாறு வருமா?
ஆமா,
சாறு ஆம்பளையா பொம்பளையா?
சாறு வந்து ஆம்பளை.
டீச்சர் தான் பொம்பளை. அது என்னைக்குமே வச்சுக்காத ஆம்பளை பழம் தான்.
என்ன அவ்வளவு அறிவா பேசுறீங்க?
இருக்கட்டும்,
அடே அப்பா. ஆமா, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க.
இத்தனை கேள்வி கேட்கறீங்கல்ல, நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஆ கேளுங்க.
போட்டா விரியும், எடுத்தா சொட்டு சொட்டுங்க, அது என்னது?
பாத்தியா, நீங்க இப்படி வரீங்களா?
என்னது? ஆ சொல்லுங்க.
இப்ப நானும் உங்களை பார்த்து ஒண்ணு கேட்கிறேன். இந்த பூ வச்சுட்டு வந்ததுனால அந்த பூ வச்சே கேட்கட்டா?
ஆ கேளுங்க.
ஆம்பளை பூ என்ன பொம்பளை பூ என்ன?
ஆம்பளை பூவுக்கும் பெண். சரி, நான் சொல்றேங்க.
ஆ
மல்லிகை பூ வந்து ஆண்கள், கனகாமர பூ இருக்குல்ல, இந்த ரோஜு, அது வந்து மலரும், அது வந்து பெண்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ இல்லை இல்லை, நீங்க கேட்டது சொல்லுங்க, நான் கேட்டது நான் சொல்றேன்.
ஆ என்னன்னு சொல்றீங்க?
இப்ப நீங்க என்ன ஒரு கேள்வி கேட்டீங்கல்ல, ஈனமா கேட் ஆ என்ன நீங்க சொல்லுங்க.
ஆமா, போட்டா விரியும், எடுத்தா சொட்டு சொட்டுங்க, அது என்னது? அப்பளம்.
அப்பளம் அப்படியே விரியுது.
எண்ணெயில போட்டா விரியும், எடுத்தா எண்ணெய் சொட்டு சொட்டுன்னு ஒழுவும்.
அப்படியா? இப்ப நான் கேட்ட சொல்லிட்டா, ஆம்பளை பூ பிறப்பு, பொம்பளை பூ குஷ்பு.
சரிதானே? சொல்லுங்க. ஆ ஆ முகரைய பாரு.
ஆ ஆ
இப்படிதானே? இவ்வளவுதானே உன் கேள்வி? அடி என்ன என்ன ஒரு சரி, நான் இழந்த பழம் வரான்.
இருக்கு. சரி, இருந்தா இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க? இழந்த பழம்.
ஆமா,
இந்த இழந்த பழத்தை வச்சு ஒண்ணு கேட்கட்டா?
ஏ கேளுங்களே, இங்க இருக்கல, நீங்க என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன்.
இந்த இந்த எலுமிச்சாமாச்சி. ஆ அப்படியா?
ஆ கேளுங்க.
இப்ப நீங்க இழந்த பழம் சொன்னீங்கல்ல, இந்த இழந்த பழம் ஆம்பளை பழமா பொம்பளை பழமா?
ஆமா, இந்த அதே மாதிரி நான் சொல்றேன். இந்த எலுமிச்சம்பழம் அதுக்கு அர்த்தம் சொன்னேனே, அந்த எலுமிச்சம்பழம் அது இழந்த பழம் வந்து மரத்துல இருந்தா பச்சையா இருந்தா அது வந்து காய், அது வந்து ஆம்பளை, பழுக்காதது.
ஆ ஆ சரி. ஆ கிடையாது, அது எப்பொழுதுமே ஆம்பளை பழம் தான்.
பழுத்தோம்னா அது வந்து பொம்பளை. அப்புறம் எப்படி சொல்றீங்க?
எப்படின்னா இப்போ வந்து அந்த பழத்துல கொட்டை இருக்கா?
ஆ கொட்டை இருக்குது.
கொட்டை இருக்கிறதுனால ஆம்பளை பழம்.
ஆ
இப்போ கொட்டையே இல்லாம விதை இருந்துச்சுன்னா அது பொம்பளை பழம்.
ஆ அது விதை உருந்தது ஆம்பளை பழங்கிறேன்.
விதை உள்ளது எங்க தெரியுமா இருக்கு?
எங்க இருக்கு?
வாழைப்பழம் பார்த்துருக்கீங்களா?
வாழைப்பழம் பார்த்துருக்கேன், உரிச்சிருக்கேன்.
பிடிச்சிருக்கீங்களா? எப்படி கையில பிடிப்பீங்க? பிடிச்சி காட்டுங்க.
இப்படி பிடிச்சிக்கணும், இப்படி பிடிச்சி இப்படி உரிக்கணும்.
ஆ நல்லா உரிப்பீங்க.
ஏன் நீங்க உரிக்கல, நான் உரிக்க மாட்டேனா? என்ன போங்க.
சரி, அந்த பழத்துக்கு நடுவில் பாரு, கருப்பா கருப்பா விதை இருக்கா?
ஓ கண்டிப்பா இருக்குது, இருக்குது
அது பொம்பளை பழம். தர்பூசணி பழம் இருக்கா?
இருக்குது.
தசோடு இருக்கா?
மலை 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 மருத மலை
அதான் அதான் இருப்பா இருப்பா. அந்த பழம் இருக்கா?
இருக்குது.
அது ரெண்டும் அரைஞ்சோம்னு வச்சுங்க, உள்ள கருப்பு கலர்ல உள்ள கருப்பு கலர்ல இருக்கா விதை இருக்கு, அது பொம்பளை பழம்.
ஆ விதை இருக்குது, பொம்பளை பழம்.
கொட்டை இருந்தா ஆம்பளை பழம், விதை இருந்தா பொம்பளை பழம்.
கொட்டை இல்லைன்னா
இதுல வந்து இன்னொரு விளக்கம்.
எப்படி?
இப்ப ஆம்பளை பழம் இல்லாம பொம்பளை பழம் இல்லாம ஒரு பழம் இருக்கு.
ஆ ஏய் என்ன வித்தியாசமா இருக்குது சொல்லியா நீ? ஆம்பளை பழமும் இல்லாம பொம்பளை பழமும் இல்லாம அது என்ன பழம்?
அதான் திருநங்கை பழம்.
அத்து மொகரைய பாரு.
அம்மோ, அது ஒரு பழம் இருக்கு.
இருக்கா?
ஆ அது என்ன பழம் தெரியுமா?
சரி, இருந்தா சரி. என்ன பழம்?
அண்ணாச்சி பழம் பார்த்திருக்கியா? அதுல விதையும் இருக்காது, கொட்டையும் இருக்காது, அதெல்லாம் இருக்கு.
ஆ அடே அப்பா, இவ்வளவு அறிவா பேசுறீங்கடா அப்பா சாமி.
சரி, இந்த இடத்துல ஆடினா ஆடுவீங்களா?
ஆ நான் ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன்,
பாடினா ஓடினா படுத்தா?
அன்னை மீனாட்சி ஆடியோஸ்கி.
தம்பி புள்ள ஆடுதான்டா.
நல்லா ஆடுமா?
புள்ள
தம்பி உங்களுக்கு பிறந்திருந்தே ஆடுது, எங்களுக்கெல்லாம் கை காலை ஆட்டிட்டே தான் ஆடும்.
அப்படியா?
ஆமா
இருக்கட்டும் இருக்கட்டும். எப்படி தெரியுமா? ஒத்தையில போறவளே ஏன் அத்த மக புள்ள,
ஒத்தையில போறியே அத்த மக புள்ளே,
நாம செத்தருந்து பேசிடுவோம் இந்த உரியல்ல.
செத்தனின்னு பேசிடுவோம் இந்த ஊரு எல்ல.
ஆமா,
ஒத்தையில போறவளே ஏன் அத்த மக புள்ள, நாம செத்தருந்து பேசிடுவோம் அடி இந்த உரியல்ல.
ஒத்தையில போறியே அத்த மக புள்ளே, செத்தனின்னு பேசிடுவோம் இந்த ஊரு எல்ல.
காய் அடிச்சுட்டு போறீங்க பாத்துக்க.
எத்தனையோ பிள்ளைய பார்த்திருக்கையா, நேருக்கு நேரா அப்படி வந்தாலே நம்மளுக்கு கொஞ்சம் கில்லு நிக்கும்.
ஆ இடிக்கானா? ஐயா உனக்கு கிண்ணுனே இல்லையா?
கொத்தாக பூ பறிச்சு கொண்டையில வச்சிடவா, கொத்தாக பூ பறிச்சு கொண்டையில வச்சிடவா, கோபமா இருந்ததுன்னா கோவிலுக்கு போட்டிடவா, ஆவாரம் பூவேணியும் நில்லு நில்லு, எனக்கு ஆதரவு வார்த்தை ஒண்ணு சொல்லு சொல்லு.
போட.
ஆவாரம் கொஞ்சம் நில்லு, அங்க ஆதரவா வார்த்தை ஒண்ணு சொல்லு சொல்லு.
நிலவு கூடாது.
ஏன் நீ கண்ணை முழிச்சு பொம்பளைட்ட ஆடுறீங்களா இல்லை மிருதங்காட்ட ஆடுறியான்னு முழிச்சு பார்க்கணும்.
யான்னு கேட்பேன். ஃபர்ஸ்ட் வரும்போது என்ன பண்ணீங்க? முதல்ல வரும்போது இடிச்சிங்களா?
இடிச்சு. ஆமா அது மாதிரியா?
அது மாதிரி அது மாதிரி வாங்க, சரிங்களா?
ஓ சரி. ஆ இப்போ அது உனக்கு நச்ச ஆகணும்.
நழுவாதீங்க. ஆமா, நான் இறுக்கி அணைச்சு போட்டுருவேன் தம்பி.
ஏன்? ஆ
போன வாரம் தான் ஐயாயிரம் குத்தம் கட்டினேன் சங்கத்துல, அதனால தான் வந்தா போட்டுருவான், நெருங்க மாட்டோம்.
இல்லைன்னா போட போட முடியாது.
அடியே பல்லாங்குழி யாடவாடி, அடியே பல்லாங்குழி யாடவாடி, என் மேல பல்லாங்குழி சொன்னீங்கன்னா போற வழி போ.
பல்லாங்குழி யாதவாதி அடி பல்லாங்குழி மோடி மோடி பல்லாங்குழி யாதவாதி.
நீ பல்லாங்குழி வாடி, நீ பொல்லா புள்ள சோடி போடி.
தம்பி நாலு போடு நறுக்குன்னு தனியா போடலாமா?
வாய் அப்படியா போடுங்க.
வேணாமா? போடலாம்ல.
ஆ
அரிசி விலை ஏறி போச்சு,
அரிசி விலை ஏறி போச்சு,
நாட்டுல ஐயம் சாரி பெருகி போச்சு.
நாட்டுல ஐஎஸ்ஆரி பெருசு போச்சு.
உன்னை போல பெண்களையே
உன்னை போல பெண்களையே
நான் தாய போல எண்ணிடுவேன்.
சரி,
நான் தாய போல எண்ணிடுவேன்.
எல்லா பெண்களையும் தாயா நினைச்சா பொண்டாட்டி யாரதான் நினைப்ப?
உன்னை போல பெண்களை,
அப்ப ஆ சரி,
உன்னை போல பெண் பிள்ளைய நான் தாய போல எண்ணிடுவேன்.
உன்னை போல பெண்களையும் நான் தாய போல எண்ணிடுவேன்.
அடியே வந்தா வராண்டி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, அடியே போனா போராண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
நீ வந்தா வராண்டி மதுரை சொல்லாம தாண்டி, போனா போறாண்டி புதுக்கோட்டை போயில தாண்டி.
நம்ம ஒரு டைலரு தான் மூளை கட்ட முட்டா போய.
எல்லா டெய்லியும் சொல்லாத.
நம்ம நம்ம ஒரு டைலரு தான் மூளை கட்ட முட்டை பைய.
லவ் கையில சன்னலத்தை முதுகு பக்கம் வச்சு புட்டான். நான் பார்க்க வந்த இடத்தை எல்லாம் தம்பி அண்ணன் பார்க்க வந்த இடத்தை எல்லாம் கொக்கி வச்சு தச்சு புட்டான். காட்டு ரோசா காட்டு ரோசா நீயும் வாசமுள்ள காட்டு ரோசா,
காட்டு ரோசா காட்டு ரோசா இங்க வாசமுள்ள காட்டு ரோசா.
ஆடி மாசம் ஓடிருச்சு புள்ள வாடி புள்ள காட்டு ரோசா.
ஆடி வாசம் ஓடிருச்சு வாடி உள்ள காட்டு ரோசா.
கரூர் ஆட்டம் அதெல்லாம்.
ஏன்னா இது வந்துச்சுக்குவே
தம்பி தம்பி நல்லா நாக்கு போடுற.
மத்த நாடகம் மாதிரி கிடையாது.
காட்டு ரோசா காட்டு ரோசா
வேணாப்பா, கரூர் ஆட்டம் அப்படிதே, நம்ம மணப்பாறை ஆட்டத்தை போடுவோம். ஓகே ஓகே. நான் போற முன்னால நீ வாய பின்னால
ஒரு பின்னால நீ வாய பின்னால நாங்க தொட்டத்துக்கு
தஞ்சாவூர் உரிமை மேல தாளங்கொட்டி பாடி வரும். தஞ்சாவூர் உரிமை மேல தாளங்கொட்டி பாடி வரும். கும்பகோணம் பஞ்சாரகம் குஞ்ச வச்சு ஆடி வரும்.
போடு போடு போடு.
தஞ்சாவூர் உரிமை மேல நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க. இருந்தாலும் உங்க மேல எனக்கு காதல் வந்துருச்சு.
என் மேல ஒரு காதலா?
ஆமா.
எப்படிப்பட்ட காதல்?
உங்களை பார்த்தோனே நான் நோங்க ஆரம்பிச்சிட்டேன்.
ஏய், நோங்கன்னா என்னதியா?
பார்க்க ஆரம்பிச்சிட்டேன்.
பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா, பார்த்தால இருந்து வந்துருச்சு எனக்கு மேல, உங்க மேல எனக்கு காதல்.
என்னைய பார்த்தா உங்களுக்கு வந்தே ஆகணும்.
ஏன்னா எப்பேற்பட்ட காதல் தெரியுமா என் காதல்?
ஆ, எப்படிப்பட்ட காதல்?
காற்றில் வளர்வது தென்னை, வீட்டில் இருப்பதோ திண்ணை, தூரத்தில் இருப்பதோ சென்னை, நான் நினைப்பதெல்லாம் உன்னை.
ஆ, சூவா, சென்னை, உன்னை,
காற்றில் குயிலோசை, கோவிலில் மணியோசை,
ஆ, மணி ஓசை,
ஓரம்போ ஓரம்போ அங்கிட்டு.
என் இதயத்தில் உன்னோசை.
அடியா அப்பா, கவிதை கொட்டுறாரியா?
விண்ணுக்கும் மண்ணுக்கும் காதல், அதற்கு மழைதான் காரணம்.
ஓஹோ,
கடலுக்கும் கரைக்கும் காதல், அதற்கு அலைதான் காரணம்.
காதல். நம்ம ரெண்டு பேத்துக்கு
உனக்கும் எனக்கும் காதல், இது மனசுதான் காரணம்.
ஆ காதல் மனசு.
ஆனா இருந்தாலும் எப்படி உங்களை காதல் பண்றேன்?
எப்படிப்பட்ட காதல்?
அத்திப்பழ சிவப்பா, இந்த அத்த மக சிவப்பா, ஒரு தேவலோகம் பொண்ணு பூலோகம் வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா.
ஓஹோ,
அத்தி பல சேவப்பா, இந்த அத்த மக சேவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் உந்த கண்டு சேவப்பா.
அத்திப்பழ சிவப்பா, இந்த அத்த மக சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா.
ஒரு வெள்ளக்காரன் போன இந்தியா வந்தாலும் என்ன கண்டு சேகப்பா.
தீபம் தந்த வெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணினமே, எப்போது வாடாத இப்போது நான் தந்த பூவே.
பெண்ணிலமே பெண்ணினமே,
அத்திப்பழ சிவப்பா, இந்த அத்தமக சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு தேகப்பா. குத்து விளக்கொன்னு ஏத்தி வச்சே, குத்த வச்சு பொண்ணு காத்திருந்தேன்.
திருந்தே
குத்து வில கொண்டு ஏத்தி வச்சே, குத்த பொண்ணு வந்து காத்திருக்கேன்.
குத்து விளக்குக்கு என்ன தந்தா, அந்த குமரி பொண்ணுக்கு தன்னை தந்தா. உத்தரவு போட்டு விடு, உத்தரவு
போட்டு விடு, உத்தரவு போட்டு விடு, யோசிக்க நேரம் இல்ல,
ஒத்திகையே பார்த்து போட்டா மேடையில் குற்றம் இல்லை.
யோசிக்க நேரம் இல்ல.
ஆத்திரம் என்ன அவசரம் என்ன, வலையில் இருக்கு விருந்து, இந்த சண்டாள வலையில் இருக்கு விருந்து.
இருந்து
அத்தி பல சேவப்பா, இந்த அத்த மக சேவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்திய வந்தாலும் உந்த கண்டு சேவப்பா.
இல்ல அத்த மகன்
தொகை உடம்பு என்ன சந்தனமா, சொல்லும் மொழி என்ன மந்திரமா.
மந்திரமா.
தொகை உடம்பு என்ன சந்தனமா, சொல்லும் மொழி என்ன மந்திரமா. நெஞ்சு துடிக்குது ரெக்கை அடிக்குது என்ன மன என்ன எந்திரமா. காத்திருந்தே
காத்திருந்தேன்
காத்திருந்தே காத்திருந்தே கண்ணிகள் புத்திருந்தே புத்திருந்தே பூஜை நடக்கட்டுமே.
ஓஹோ நடக்கட்டுமே.
சமந்தி பூவே சமஞ்ச பூவே சாமத்தில் இருக்கு சங்கதி,
நடு சாமத்தில் இருக்கு விருந்து.
நடு சாமத்தில் இருக்கு சங்கதி. அத்திப்பழ சிவப்பா இந்த அத்தமக சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா
ஒரு வெள்ளக்கார பொண்ணு எந்த வந்தாலும் உன்னை கண்டு சகப்பா.
தீபம் தீபம் தந்த வெண்ணிலவே,
வெண்ணிலவே வெண்ணிலவே
மண்ணில் வந்த பெண்ணினமே,
வெண்ணிலவே வெண்ணிலவே
எப்போது வாடாத இப்போது நான் தந்த பூவே. அத்திப்பழ சிவப்பா இந்த அத்தமக சிவப்பா, ஒரு வெள்ளக்கார பொண்ணு இந்தியா வந்தாலும் உன்னை கண்டு சிகப்பா.
சகப்பா, இந்த அத்தை மக சகப்பா, ஒரு வெள்ளைக்கார பொண்ணு எந்த வந்தாலும் உன்னை கண்டு சகப்பா. உங்களை பார்த்தனா வந்துருச்சுல்ல காதல்.
இதெல்லாம் போய் சொல்லாதம்மா. ஒரு நாளைக்கு ஒரு பொம்பளை சொல்லுது, நீ காதல் வந்துருச்சு காதல் வந்துருச்சுன்னு.
ஏங்க என்ன பண்றது?
காலையில புருஷனோட சேர்ந்து பேக்க தூக்கிட்டு வீட்டுக்கு போயிருதுங்க.
அப்புறம் உன் முன்னாடி வந்தா உன் முன்னாடி விளக்கமாத்த அடிக்கிறதுக்குவா?
வேண்டாம் வேண்டாம்.
வேண்டாங்க. அவங்க குடும்பத்தை பார்த்தா அவங்க இருக்க வேண்டியதே.
சரி, நம்ம காதல் இங்கே இருக்கட்டும்.
காதல் வந்துருச்சு. எப்படிப்பட்ட காதல்?
ரைட்டு. சரி, எப்படி?
காதல் எப்படிப்பட்ட காதல் தெரியுமா? ஆ அழகே பெருமனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவள் சொன்னார். ஆயுள் வரை காத்திருப்பேன் என்று நான் சொல்லி வந்தேன். அழகே பெருமனிடம் மனு கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று. ஆண்டு பல காத்திருக்க வேண்டும் என்று அவள் சொன்னார். அயில் வரை காத்திருப்பேன் என்று நான் சொல்லி வந்தேன். என் ஆசை நிறைவேறுமா, என் தோழி நீ சொல்லமா? நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன்.
அழகே பிரம்மனிடம் மன கொடுக்க போயிருந்தே, நீ என் மனைவியாக வேண்டும்.
அழகே நீ என் மனைவியாக வேண்டும் என்று. உன்னை நான் சுமப்பதினால் இதயம் கருவதினால் மனதான் நானும் அன்னையே மறவேன் என்று உன்னையே. நான் பாலை வனத்து விதை போல் நீ பருவம் தந்த விதை போல் இவை இரண்டு ஒன்று கண்ணில் பார்க்கிறேன். என் விழி திறந்திருந்தா விடியலி தேவையில்லை, உன்னை நான் துறந்திருந்தா விடியலி தேவையில்லை. இத்தனையும் கிடைக்குமா? கிடைக்கும் கிடைக்கும் நான் கூட சொல்கிறேன்.
அழகே பிரம்மனிடம் மன கொடுக்க போகிறேன், நீ என் மனைவியாக வேண்டும் என்று.
அழகே ஏனே இந்த பிறவி என்று இதுவரை நினைத்திருந்தால் மனதால் நானும் அன்னையே பறவை என்று உன்னையே. நான் பாலை வனத்து விதை போல் நீ பருவ தந்த விதை போல் இவை இரண்டு ஒன்று கண்ணி பார்க்கிறேன். என் வீதி திறந்திருந்தா விடியது தேவையில்லை, உன்னை நான் துரத்திருந்தால் விடியது தேவையில்லை. இத்தனையோ நடக்குமா?
நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன்.
நடக்கும் நடக்கும் நான் கூட சொல்கிறேன். அழகே பெருமனிடம் மணி கொடுக்க போயிருந்தேன், நீ என் மனைவியாக வேண்டுமென்றே.
நான் என்
அனுப்பல காத்திருக்க வேண்டும் என்று அவள் சொன்னார். அயல் வர காத்திருக்கு என்று நானும் சொல்லி வந்தேன்.